தாராபுரம் மற்றும் கோவை மாவட்ட ஆலாந்துறை பகுதிகளில் அரங்கேற்றப்பட்ட வள்ளிக்கும்மி ஒயிலாட்ட நிகழ்ச்சிகளை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த கோவிந்தாபுரம் கிராமத்தில் அங்காளம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவில் வளாகத்தில் கோலாகலமாக நடைபெற்ற இந்நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஒரே நிறத்திலான உடை அணிந்து வள்ளி கும்மியாட்ட நடனமாடினர். பாடல்கள், இசை, நடனம் யாவும் ஒன்றிணைந்து பார்வையாளர்களை தன்வயப்படுத்தின.
தவறிடாமல் எழுத்தாணியும் மாசமடி கல்யாண சீசனடி கட்டாயம் நான் வருவேன் தங்க ரத்தினமே, நீயும் கருப்பா இருந்தா பரவாயில்லை பொண்ணு ரத்தினமே.
இதேபோல் கோவை மாவட்டம் ஆலாந்துறை பகுதியில் சங்கமம் கலைக்குழுவின் 101வது ஒயிலாட்ட அரங்கேற்ற விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. மேள இசையின் வேகத்துக்கு ஏற்ப ஒயிலாட்ட கலைஞர்கள் மிகச் சிறப்பாக நடனமாடினர். பண்பாட்டு பாரம்பரியத்தையும் நாட்டிய கலையையும் காக்கும் வகையில் நடைபெற்று வரும் வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்ட கலை நிகழ்ச்சிகளை காண்பதில் பொதுமக்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது.